வணக்கம். நம்ம முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா இயற்கையோட ஒண்ணு கலந்து வாழ்ந்தாங்க. அவங்க யூஸ் பண்ண ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய அர்த்தம் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண மா இலை, ஆமா, ஒரு சாதாரண மா இலைக்குள்ள ஒரு வீட்டோட தலையெழுத்தையே மாத்துற சக்தி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நம்ம வீடுகள்ல செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வர்றதுக்கு காலங்காலமா நம்ம பயன்படுத்தி வர்ற அந்த மா இலை தோரணத்தோட ஆன்மீக சக்தியை பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இந்த முழு விளக்கத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் உங்க வீட்ல லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமா தங்குறதுக்கான அந்த சிம்பிளான வழியை நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க.
சரி, உங்க வீட்ல பணப்புழக்கம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி தோணுதா? வர்ற வருமானத்துக்கு மேல திடீர் திடீர்னு செலவு வந்து திக்கு முக்காட வைக்குதா? கையில பணமே தங்க மாட்டேங்குதேன்னு ஒரு கவலை உங்களை வாட்டி எடுக்குதா? கவலைப்படாதீங்க, இது இன்னைக்கு நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தான்.
எவ்வளோதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் மாச கடைசியில பார்த்தா கையில ஒண்ணுமே மிஞ்சலையா? சேமிப்புங்கிறது ஒரு எட்ட முடியாத விஷயமாவே இருக்கா? என்னடா இது, பணம் ஒரு பக்கம் வருது, ஆனா அது வந்த தடமே தெரியாம கரைஞ்சு போகுதேன்னு நீங்க அடிக்கடி வருத்தப்படுறது உண்டா? அன்னை மகாலட்சுமியோட அருள், அதாவது நாம சொல்ற அந்த லக்ஷ்மி கடாட்சம், அது உங்க வீட்ல முழுசா நிறைஞ்சிருக்கணும்னு மனசார ஆசைப்படுறீங்களா? உங்க வீடு எப்பவுமே மங்களகரமா செல்வச் செழிப்போட இருக்கணும், அதுதானே உங்க ஆசை.
உங்களுடைய இத்தனை கேள்விகளுக்கும் கவலைகளுக்கும் ஒரே தீர்வு ஒரு ரொம்ப சிம்பிளான பொருள்ல தான் ஒளிஞ்சிருக்கு. அது வேற எதுவும் இல்ல, நம்ம வீட்டு வாசல அழகா அலங்கரிக்கிற அந்த மா இலை தோரணம் தான். பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சாலும் இதுக்குள்ள செல்வத்தை ஈர்க்கிற ஒரு பெரிய ஆன்மீக ரகசியமே புதைஞ்சிருக்கு. அதை பத்தி தான் இப்போ நம்ம ரொம்ப விரிவா பார்க்க போறோம்.
சரி, இந்த மா இலை தோரணத்தோட மகிமையை முழுசா புரிஞ்சுக்க வாங்க ஒரு 5 ஸ்டெப்ல இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த இலையோட ஆன்மீக ரகசியம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதோட முழு பலனையும் அடையறதுக்கு இதை எப்படி கரெக்டா கட்டணும்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா இதோட சக்தியை பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பூஜை பத்தி சொல்றேன். நாலாவதா நாம தெரியாம செய்யற தப்புகள் என்ன, அதை எப்படி தவிர்க்கிறதுன்னு, கடைசியா இதை சரியா செஞ்சா கிடைக்க போற அளவிட முடியாத பலன்கள் என்னென்னங்கிறதையும் விரிவா பார்க்கலாம்.
வாங்க முத பகுதிக்குள்ள போகலாம். மா இலையின் ஆன்மீக ரகசியம். நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த சாதாரண இலைய இவ்ளோ பெருசா மதிச்சாங்க? எல்லா நல்ல காரியத்துக்கும் ஏன் வாசல்ல அதை மறக்காம கட்டினாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான காரணங்களை இப்ப பார்க்கலாம். பாருங்க, மா இலைங்கிறது வெறும் டெக்கரேஷன் பொருள் கிடையாது. அது ஒரு பவர்ஃபுல்லான ஆன்மீக கருவி. ஒன்னு, இதுல மகாலட்சுமி வாசம் செய்யறதா, அவளோட அம்சம் இருக்கிறதா பார்க்கப்படுது. ரெண்டாவது, இதோட நுனி இருக்கு பாத்தீங்களா, அது காத்துல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் இழுத்து அதை பாசிட்டிவ் எனர்ஜியா மாத்தி நம்ம வீட்டே சுத்தப்படுத்துது. மூணாவதா, இது பிரபஞ்சத்திலிருந்து நல்ல வைப்ரேஷன்ஸையும் பாசிட்டிவ் சக்தியும் ஒரு காந்த மாதிரி இழுத்து செல்வத்தோட ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வருது.
இப்ப பாருங்க, இது ஏதோ நாமளா சொல்ற விஷயம் இல்ல, இல்லாட்டி வெறும் வாய் வழியா வந்த நம்பிக்கை மட்டும் கிடையாது. நம்மளோட பழமையான ஆகம சாஸ்திரங்கள்ல, அதாவது கோயில்ல எப்படி பூஜை பண்ணணும், டெய்லி நாம என்னென்ன அனுஷ்டானங்கள் செய்யணும்னு விளக்குற நூல்கள்ல மாயில எங்க இருக்கோ அங்க மகாலட்சுமி இருப்பான்னு ரொம்ப தெளிவாவே சொல்லப்பட்டிருக்கு. இதுவே இந்த சின்ன பழக்கத்துக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய சாஸ்திர ஆதாரம் இருக்குன்னு நமக்கு காட்டுது.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இதை எப்படி கரெக்டா கட்டுறதுன்னு பார்க்கலாம். முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா அதை செய்யற முறையில ரொம்ப துல்லியம் முக்கியம். சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம கவனமா செஞ்சாதான் அதோட முழுமையான சக்தியை நாம உணர முடியும். இந்த தோரணத்தை கட்டுறதுக்கு ரொம்பவே விசேஷமான நாட்கள்னா அது வெள்ளிக்கிழமை, அமாவாசைக்கு அடுத்த நாள், அப்புறம் பௌர்ணமி. இது மட்டும் இல்லாம தீபாவளி, அக்ஷய திருத்திய மாதிரி விசேஷ நாட்கள்லயும் கட்டலாம். ஆனா இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது டைமிங். காலையில 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தம் முடிகிற நேரத்துல கட்டினீங்கன்னா பலன் பல மடங்கா இருக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த நேரத்துல தான் பிரபஞ்சத்தோட பாசிட்டிவ் எனர்ஜி பீக்ல இருக்கும். தோரணத்தை எங்க எப்படி கட்டுறோங்கிறதும் ரொம்ப முக்கியம். உங்க வீட்டு மெயின் டோர் தெய்வீக ஆற்றல்கள் உள்ள வர்ற திசைகளான கிழக்கு இல்லனா வடக்க பார்த்த மாதிரி இருந்தா ரொம்ப விசேஷம். இலைகளோட அந்த கூர்மையான நுனிப்பகுதி கீழ் நோக்கி தொங்குற மாதிரி கட்டணும். இதுதான் நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே தள்ளும். இலைகளோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9 இல்லனா 11 இந்த மாதிரி ஒத்தப்படை எண்கள்ல பயன்படுத்துங்க. இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உகந்த எண்கள்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா கிழிஞ்ச இலை, பூச்சி அரிச்ச இலை, காஞ்சி போன இலை இதையெல்லாம் ஒருபோதும் யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ இந்த தோரணத்தோட சக்திய பல மடங்கு அதிகமாக்குறதுக்கு ஒரு சிம்பிளான டெய்லி பூஜை இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். இதுக்காக நீங்க ரொம்ப நேரம்லாம் செலவு பண்ண வேண்டாம். டெய்லி ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கினா போதும். ஆனா இதோட ரிசல்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இதை டெய்லி காலையில ஒரு பழக்கமாவே மாத்திக்கோங்க. முதல்ல உங்க வீட்டு வாசலை நல்லா கூட்டி தண்ணி தெளிச்சு சுத்தப்படுத்திக்கோங்க. அப்புறம் அன்னைக்கு பறிச்ச ஃப்ரெஷ்ஷான மா இலை தோரணத்தை கட்டுங்க. வாசல்ல அழகா ஒரு சின்ன கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன அகல் விளக்குல நெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. கடைசியா வீட்டுல இருக்கிற லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி ஒரு பூ வச்சு கொஞ்சமா வெல்லம் இல்லைன்னா காய்ச்சின பாலை நைவேத்தியமா வச்சு மனசார வேண்டிக்கோங்க. அப்படி பூஜை செய்யும்போது கண்ணை மூடி மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த சக்தி வாய்ந்த லக்ஷ்மி குபேர மந்திரத்தை சொல்லணும். நான் மெதுவா சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமஹா குபேராய நமஹா. திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமஹா குபேராய நமஹா. இந்த பவர்ஃபுல்லான மந்திரத்தை டெய்லி காலையில குறைஞ்சது 11 டைம்ஸ் இல்ல முடிஞ்சா 27 டைம்ஸ் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் அந்த மந்திரத்தோட வைப்ரேஷன்ஸ் உங்க வீடு முழுக்க பரவி ஒரு தெய்வீகமான பாசிட்டிவ் எனர்ஜி வளையத்தை உருவாக்குறதா மனசார நினைச்சுக்கோங்க. நாம சொல்ற மந்திரத்தோட அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னா அதோட சக்தி இன்னும் அதிகமாகும். இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னா, செல்வத்தை அள்ளி கொடுக்கிற அன்னை மகாலட்சுமியையும் பணத்துக்கு அதிபதியான குபேர பகவானையும் கூப்பிட்டு எங்க வீட்ல ஐஸ்வர்யம் பெருக அருள் பண்ணுங்கன்னு மனசார பிரார்த்தனை பண்றதுதான். சரி, இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். நல்ல சக்தியை வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அதை தக்க வச்சுக்கிறதும் முக்கியம். அதனால இந்த பரிகாரத்தோட புனிதத்தை காப்பாத்த நாம கண்டிப்பா தவிர்க்க வேண்டிய சில தவறுகள் இருக்கு. இதுல நாம கவனமா இருந்தாதான் நாம செய்யற பூஜையோட முழு பலனும் நமக்கு வந்து சேரும். இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. காஞ்சு போன வாடி போன இலைகளை ஒருபோதும் யூஸ் பண்ணாதீங்க. கட்டுன தோரணத்தை 3 நாளைக்கு மேல வைக்காதீங்க, அதுக்குள்ள புதுசா மாத்திடுங்க.
மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வர்ற வாசல் எப்பவுமே அழுக்காவோ குப்பையாவோ இருக்கவே கூடாது. இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எந்த வீட்ல நிம்மதி இல்லையோ, எங்க கோபம், சண்டை, சச்சரவு இருக்கோ, அந்த இடத்துல அன்னை மகாலட்சுமி ஒரு நிமிஷம் கூட தங்க மாட்டா.
அப்போ இந்த பரிகாரத்தோட மொத்த சாராம்சமே இதுதாங்க. இந்த சிம்பிளான ஃபார்முலாவை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. சுத்தமான வாசல் பிளஸ் அமைதியான வீடு ஈக்குவல்ஸ் டு மகாலட்சுமியின் வருகை. இந்த ரெண்டும் எங்க ஒன்னா இருக்கோ அங்க அன்னை மகாலட்சுமி நிச்சயம் வந்தே தீர்வா.
சரி, இவ்ளோ பக்தியோட நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இதை விடாம தொடர்ந்து செய்யும்போது உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள் எல்லாம் நீங்க எதிர்பார்க்கலான்னு இப்ப பார்க்கலாம். இதோட பலன்கள் உண்மையிலேயே ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க இதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்ச உடனேயே உங்க வீட்ல பணவரவு சீராகிறத நீங்களே உணர்வீங்க. தேவையில்லாத செலவுகள் குறையும், கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும், உங்க சேமிப்பு உயர ஆரம்பிக்கும், நீங்க செய்யற தொழிலையோ இல்ல வேலையிலையோ ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். வீட்ல சின்ன சின்ன சண்டைகள்லாம் நீங்கி ஒரு சந்தோஷமும் அமைதியும் நிலவும். இது எல்லாத்துக்கும் மேல முழுமையான லக்ஷ்மி கடாட்சம் உங்க வீட்ல நிறையும். நாம முதல்ல பேசணுமே, கையில பணமே தங்கலன்னு, அந்த பிரச்சனைக்கு இது ஒரு நிரந்தர தீர்வா அமையும் பாருங்க.
பாருங்க, இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன இலை தான். ஆனா இதுக்குள்ள பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய அதிசய சக்தி அடங்கியிருக்கு. இயற்கையோட ஒன்றி நம்ம முன்னோர்கள் நமக்கு காட்டி கொடுத்த இந்த வழியை முழுசா நம்பி செஞ்சா அற்புதங்கள் நிச்சயம் நடக்கும்.
அதனால இன்னைக்கே இந்த சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சு அன்னை மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வரவேற்க நீங்க தயாரா? முழு நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையிலையும் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உருவாகும். எல்லாம் வல்ல அன்னை மகாலட்சுமியோட அருள் உங்க எல்லாருக்கும் எப்பவும் கிடைக்கட்டும். இந்த விளக்கத்தில் உள்ள தகவல்களை தொகுத்து உருவாக்கியவர் கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர். நன்றி.